கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை எதிரொலி, கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை. மேற்கு வங்காள சட்டசபையில் மசோதா நிறைவேறியது. கற்பழிப்புக்கு எதிரான மசோதா மீது முதல் மந்திரி மம்தா பானர்ஜி பேசிய போது எடுத்த படம். நன்றி மேடம். மேடம், அப்படியே எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறாரு, அவருக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் மேடம். ஆமாம், உலகம் பூரா அயோக்கியா இருக்கான், ஆனால் தமிழ்நாட்டில் ஏகப்பட்டவன் இருக்கிறோம். அதுவும் கற்பழிக்கிற விஷயத்தில் மகா கெட்டிக்காரனுங்க. கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம் எங்கள் முதலமைச்சர்கிட்ட. ஆமாம், மீண்டும் அவர் ஆட்சிக்கு வரணும்னா இந்த மாதிரி விஷயம், இந்த ரவுடி பசங்க, இந்த அல்லக்கைங்க, இந்த சாராயம் போதை கீதை, அந்த கற்பழிப்பு பசங்கள்லாம் தூக்கி உள்ளே போட்டு கும்பிட்னான்னா அடுத்த முறையும் அவர் ஆட்சிக்கு வர முடியும். அவருக்கு எடுத்து சொல்லுங்கள். ஆமாம், பாவம் எவனோ எழுதி கொடுக்குறான், எவனோ இந்த அதிமுகவில் இருந்தானுங்க பாருங்க, அப்போ இருந்தவனுங்க தொண்டனுங்களா அந்த மந்திரிங்களா, அவனுங்க எல்லாம் இப்போ வந்து திமுகவுக்கு வந்துட்டானுங்க. அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள், கேட்பானுங்க. ஆமாம், கேட்குறவங்க தான் சொன்னால் கேட்க போகலாம், கேட்கலாம் உதைக்கலாம். தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் தாராளமாக போதைப் பொருள் கிடைப்பது தெரியுமா? போலீசாருக்கு ஹைகோர்ட் கேள்வி. வாவ், சூப்பர், நல்ல கேள்வி தான். ஆனால் நீங்கள் இப்படி கேட்டிருக்கக்கூடாது ஹைகோர்ட்டார் அவர்களே. நீங்கள் சினிமா போலீஸை பார்த்து பார்த்து அப்படி கை தட்டுறது ஜாலி பண்ணிக்கிறது ஆகிட்டாங்க இப்போ இருக்கிற போலீஸு. இந்த மாடுக்குது பாருங்கள், அது போக்கில் ஓட்டிட்டு மூக்கணாங்கயிறை பிடிச்சி அப்படி வலிக்கணும். அப்படி நீங்கள் சினிமா பாணியிலே போயிட்டு ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை, சிறகில்லாமல் தள்ளாடும் செல்ல கிளிகள், என் கண்ணோரம் இந்நேரம் கண்ணீர் துளிகள். அப்படி பாட்டு பாட்டி மாட்டு வால் பிடிப்பான் போலீஸ்காரன் வாழுக்குது பாருங்க. லட்டி அவன் வாங்க, அவன் லட்டியை வாங்கி அவனே அடி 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 அடின்னு அடிச்சு கேட்கணும், டேய் ஒழுங்கா பிடிச்சாடான்னு. அன்பானவர்களே, நான் இப்படியாக பேசி கொண்டு இருப்பதற்கு ஒரு நாளும் பயந்ததில்லை. நான் சின்ன புள்ளியிலிருந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அறிவு தெரிஞ்சு. ஆமாம், அதாவது உலகை அறிந்தவன் பயம் அறியாதவன். உலகை அறிந்தவன் என்றால் யார்? ஆமாம், இயற்கை மனிதனை படைத்தது. மனிதன் இயற்கை மீது அன்பும் பாசமும் ரொம்ப கடமை உணர்வோடு இருந்தால் இயற்கையை சீண்டியிருக்க மாட்டான். ஒரு குற்றவாளி இருக்காங்க, தப்பு பண்ணிட்டான், போலீஸுக்கு பயந்து தூக்கம் இல்லாமல் ராத்திரி பூரா காரில் கீரில்னு சுற்றுறதுல, அப்படிதான் இயற்கையை சீண்டி விட்டான். இயற்கை இப்பொழுது அவனை அழிப்பதற்கு புறப்பட்டு விட்டது. சமாதி செய்யாமல் விடாது. புத்து நோய் முத்து போச்சு, காப்பாற்றலாம் முடியாது. ஸோ அவ்வளோதான், வெரி சிம்பிள். திருக்குறள் மாதிரி ரெண்டே லைன் தான். இயற்கையை புரிந்து கொண்டவனை இயற்கை ஒன்றும் செய்யாது, இயற்கையை காப்பாற்றுகிறவனை இயற்கை ஒன்றும் செய்யாது, இயற்கை அழித்தவனை அது சுத்தம் தரமட்டமாக அழித்து தீரும். இது நியதி, இது இயற்கையினுடைய நியதி. இதை அறிந்தவன் பயம் அறியாதவன். அன்பானவர்களே, தெரியாமல் தான் கேட்குறேன். நான் ஏன் இப்படி குறை சொல்லினே கத்தினே கிடக்குறேன்? சொல்லுங்கள். எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் கத்தின்னு கிடக்குறேன். அது சின்ன பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் கத்தின்னு கிடக்குறேன். இப்போ சீனாலாம் எடுத்துங்க, 4 4 நெட்வொர்க்கு தான். இங்கே 4000 நெட்வொர்க் இருக்குது, தேவையான அதெல்லாம். இந்த சமூக ஆர்வலர் ப்ளூ கிராஸ்ன்றானே, இந்த காக்கா கோழி அப்புறம் நாயெல்லாம் வந்து கொன்று, ஆடு மாடு கோழியெல்லாம் கொன்று அதை வந்து பிரியாணியில் கலந்து விற்கிறான். பெரிய ஹோட்டல், கேரளா ஹோட்டல் ஏதோ விற்கிறான். இதெல்லாம் இவனுக்கு போய் கேட்க மாட்டானுங்களா துட்டு? சரி பாவங்க, அந்த சினிமா ஸ்டண்டு இல்லை, அந்த ஸ்டண்டு கலைஞர்களா மந்திரத்துல கீழே ஊற்றி சாவறான். அவனெல்லாம் போய் அவனுக்கு ஆதரவு இல்லை, மனித வதை, இதை தடுக்கிறதுக்கு அவன் இல்லை. அது பாருங்க, குற்றங்களை தடுப்பது வெரி சிம்பிள், புரியுதுங்களா? எத்தனை ஸ்டேட்டுங்க இருக்குது இந்தியாவில்? அத்தனை ஸ்டேட்லேயும் ட்ரோன் மேலே ஓட விடுங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ட்ரோன் மேலே ஓடிட்டே இருக்கணும். பிக் பாஸில் மாதிரி 50 60 கேமரா அதில் இருக்கணும், கண்காணிச்சிட்டே இருக்கணும். எப்படிங்க திருடுவான்? எப்படிங்க திருடுவான்? எப்படிங்க அயோக்கியத்தனம் நடக்கும்? கேமராவை சுற்றி விடுங்க, சுற்றி விடுங்க. அன்பானவர்களே, இந்த எதிர்காலம், அதான் இந்த வருங்காலம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு சூனிய காலமாய் மாறிப்போனதற்கு நாம் தான் காரணம். மனித தவறுகள் தான் காரணம். காண்டா வருது, புரியுதுங்களா? இப்போ நான் கூட காண்டில் தான் கத்தின்னு இருக்கிறேன். ஆனால் யாருக்கும் சேதாரம் கிடையாது, எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக கத்துறேன். ஆனால் அநியாயமாக நீங்கள் இந்த குழந்தைங்களை பெற்று போட்டு அதுங்களை நடு ரோட்லேயும் பிச்சை, நடு ரோட்டில், பஸ் ஸ்டாண்டில் அங்கே இங்கே பிச்சை எடுக்க விட்டுட்டீங்க. அதனால தான் உங்கள் மேலே எனக்கு தாங்க முடியாத ஒரு கோபம். அதுக்கு தான் நான் கத்தினே இருக்கேன். ஏன்னா எனக்கு குழந்தைங்கள ரொம்ப பிடிக்கும், புரியுதுங்களா? காண்டு வந்துட்டு நீ பாட்டு காண்டு வந்தால் நீ என்ன வேணால் பண்ணிவிடுவ, தப்பு பண்ணிவிடுவ. தப்பு பண்ணுறது தான் மனிதன், பர்ஃபெக்ட்டு கிடையாது, ரைட்டு, ஓகே. அதுக்காக சமுதாயத்தை நீ அழிப்பியா? உன்னால் நல்லவங்க எல்லாம் நடமாட முடியலப்பா. உன்ன மாதிரி அயோக்கிய பசங்க 99% அயோக்கிய பையன் இருந்தால் 1% நல்லவன் எப்படிப்பா வாழ்வான்? அதுதான் இந்த சூனிய காலம். பார்த்துக்க, சூனிய காலம், மனித தவறுகள். அன்பானவர்களே, நீங்கள் என்ன லூஸு சொல்லுங்கள், மேட் சொல்லுங்கள், மென்டல் சொல்லுங்கள், என்ன வேணா சொல்லுங்கள், கழுவி கழுவி மூஞ்சியில் ஊற்றுங்க. I don't care about that. சும்மா ஜஸ்ட் அப்படி அப்படி தொச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். பட் மீண்டும் மீண்டும் நான் உங்களிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், கடற்கரை ஓரங்கள் இருப்பவர்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 கிலோமீட்டர் கடல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் மெட்டு பகுதியை நோக்கி இப்பொழுதே போயிடுங்க ப்ளீஸ். அமெரிக்காவிலலாம் நியூ ஜெர்சி கடல் உள்ளார போயிட்டுன்ட்டு எப்போவோ அவங்க வந்து அங்கே வந்து அந்த மக்களெல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. இங்கே பண்ண மாட்டாங்க. அப்போ கடற்கரை ஓரத்துலாம் பெரிய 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 100 கோடி ரூபா, 500 கோடி ரூபா, 1000 கோடி ரூபா எல்லாம் பங்களா இருக்குதுன்னு கேட்குறீங்க. அதெல்லாம் கடல் உள்ள போயிடும். அந்த கடல் ஓரம் இருக்கக்கூடிய அவ்வளோ பேராக இருந்தாலும் அத்தனை பேரும் பக்க ஃப்ராடு. அவங்கக்கிட்ட போலீஸ் போக முடியாது, அரசியல்வாதி யாருமே போக முடியாது. They are very very dangerous peoples. கடல் உள்ள தான் போவாங்க. ஸோ ஜஸ்ட் வெளியே வந்துருங்க. செல்லங்களே, my dear beautiful children's, தாத்தா உங்களுக்காகவே இவ்வளோ நாளாக கத்திக்கிட்டு இருக்கேன். You are my beautiful childrens. ஆமாம், என் ரத்தத்தில் கலந்து போயிருக்கிறவங்க நீங்கள். So what I'm telling you, அப்பா அம்மா ஆசிரியர் குரு மாஸ்டர் அவங்க தான் ரியல் ஹீரோஸ் ஹீரோயின்ஸ். இந்த சினிமாக்காரன், செலிப்ரிட்டி, கிரிக்கெட் ஆடுறவன், மயிரை பிடுங்குறவனால they are police. துட்டு கூட்டா காலை விரிப்பான், அவ்வளோதான்.
Don't follow them, just follow yourself. Ask yourself, who am I, who am I, who am I? உன்னையே நீ கேள்வி கேட்டுக்கூட யார் நீ, யார் நீ, யார் நான், யார் நீ, உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்குது? தாத்தா சொல்கிறத கூட ஃபாலோ பண்ணாத, உன்னை ஃபாலோ பண்ணு, உன்னை ஃபாலோ பண்ணு, உன்னை ஃபாலோ பண்ணு, உன்னை ஃபாலோ பண்ணு. அப்பா அம்மாவை வணங்கு. நீ உலகத்தில் சிறந்தவன் என்பதை உணரு. உன்னை தெரிந்து கொள், உன்னை தெரிந்து கொள், உன் திறமைகளை தெரிந்து கொள். மற்றவனை ஃபாலோ பண்ணாத, மிமிக்ரையா மட்டும் வாழ்ந்துடா. சில்ட்ரன்ஸ், தாத்தா லூஸா? ஆ, தாத்தா லூஸா? Let it be, is all right, it's all right, no problems. But I tell you one thing childrens, see, இந்த புத்தி சொல்கிறவன், அப்புறம் அந்த புத்தியை மழுங்கெடுக்கிறவன், ஆ ரைட்டா, அப்புறம் அந்த கவுன்சிலிங், கன்சல்டன்ட்டு, டாக்டரு, பேஷண்ட்டு, ஆ சொல்லு, வெட்டியான் வெட்டியாக இருக்காங்களா, வெட்டியான் சுடுகாட்டில் இருப்பான் பாரு, அவன் கூட ஒத்த ரூபா நெத்தியில் ஓட்டுறதுக்கு ஒத்த ரூபா இல்லைன்னா வெளியில் போக சொல்லிடுவான். வெளில போய் just it tell you just get out அப்படி சொல்லிடுவான். So what I'm telling you know, see, இந்த மார்க்கெட்டிங் பண்ணுறான் பார்த்தியா, மார்க்கெட்டிங் செருப்பு விற்கிறதுக்கு, மயிர் விற்கிறதுக்கு, செல்ஃபோன் விற்கிறதுக்கு, marketing peoples they are dangerous people. அவங்களால தான் இப்போ இந்த உலகம் அழியுது. மக்களை புத்தியை மழுங்கடிச்சு கவர்ச்சியாக பேசி மயக்கி. So don't do that thing. வாழ்க்கையில் மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணாத, இயற்கையை நேசி, அது பழங்களை தரும், செடியை தரும், வேரை தரும், எல்லாத்தையும் தரும் உனக்கு. எல்லை தாண்டி சென்று மீன் பிடித்ததாக வழக்கு. தமிழக மீனவர்களுக்கு ரூபாய் 5 கோடி அபராதம், இலங்கை கோர்ட்டு தீர்ப்பு. இது வந்து உங்களுக்கு நல்லா ஆழமாக சிந்திக்கிறவங்களுக்கு இது தெரியும். இவன் ஏன் 5 கோடி ரூபா அபராதம் வீசியிருக்கான்? சோறில் துண்ணுறதுக்கு அவனுக்கு சிங்களம் பிச்சை எடுத்துன்னுக்கிறான். ஆமாம், தெரியாது. இதுக்கு முன்னால் அவன் அந்த கோட்டை உள்ளாரெல்லாம் பூந்து அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் தின்னாங்களே, அதே நிலை எல்லா நாடுகளும் எல்லா பக்கமும் வரப்போகுது. இங்கே வந்தாலும் வரும். மினிஸ்டர் வீட்டெல்லாம் உள்ளே பூந்து அடிச்சு கிடிச்சு எல்லாத்தையும் பிடுங்கி தின்னாலும் தின்னுவானுங்க. சோறு இல்லை, அபராதம் போட்டுன்னுக்குறான். இன்னொரு விஷயம் தெரியுமா? சித்தன் சொல்லியிருக்கான், முதல்ல இலங்கை தான் வந்து கடல் உள்ளே போகுமா. ஆமாம், ஏற்கனவே அந்த கண்ணகி வாழ்ந்த ஊரெலாம் கடல் உள்ள போயிடுச்சு, அதை பற்றி நான் பேச வரல. பட் பாவம் அவ்வளோ பண்ணலாம். 2.5 லட்சம் தமிழர்களை கொண்டு இருக்கான் சிங்கள. அப்போ அவன் கடல் உள்ளே போகாமல் கப்பல்லையா போவான்? கப்பலில் போனாலும் கடல் உள்ளே தான் போவான். ரைட்டா? பார்த்துங்க. Okay, my dear beautiful peoples, viewers, childrens, time is about go, right? So நீங்கள் நினச்சா ஐயா இந்த ஆள்னாயா தப்பு தப்பாக பேசுகிறான், ஒரே புரளி சொல்லிகிட்டே இருக்கான், குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு இங்கே நினச்சாக்கா ஓகே ரைட்டு, நான் நல்லதை சொல்கிறவன், தப்பு செய்யாதவன். தப்பு செஞ்சால் ஒத்துப்பேன், தப்பு செய்யாதப்ப என்னை ஒத்துக்க சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். I never do that. தவறு செய்தால் நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பேன், ஒத்துப்பேன். தவறே நான் செய்யாதப்ப நான் ஒத்துக்க முடியாது. அப்படி நான் தப்பே செஞ்சால் கூட அதை நான் ஒத்துக்கிற அளவுக்கு, மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இங்கே ஒரு மயரானும் கிடையாது. ஓகேவா? சாக்ரடீஸ் மாதிரி நான் விஷத்தை கூட குடிச்சிட்டு செத்து போடுவேன், பட் நல்லதை நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஆமாம், என்னை நீ மன்னிச்சு விட்டால் கூட திருப்பி நான் வந்து இதையே தான் செய்வேன். This is my speciality. And the same time என் உடலோடு பிறந்தது. புத்தி சொல்கிறது, அறிவு சொல்கிறது, கூட பிறந்தது.